புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இழுத்து வந்த தேரை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு போயிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் திங்கள் ஆறாம் நாள் அவர் நிறுத்தி வைத்து விட்டு போன தேரை இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் முன்னோக்கி இழுக்கிறது. விடுதலை சிறுத்தைகளுக்குத்தான் அந்த ஆற்றலும் அந்த வலிமையும் அந்த தொலைநோக்கு பார்வையும் இருக்கிறது என்பதை இந்த நடவடிக்கைகள் நிறுவுகின்றன. இந்துத்துவத்தை வேறறுப்போம் என்று நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முழங்கினார்கள். விடுதலை சிறுத்தைகள் தான் இந்துத்துவத்தை வேறறுப்போம், இழந்த முகத்தை மீட்டெடுப்போம் என்று அவரை தொடர்ந்து முழங்கிக் கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவிலே அதனுடைய அடையாளமாகத்தான் இந்து பெயர்களை மாற்றுவோம், இனிய தமிழ் பெயர்களை சூட்டுவோம் என்று இந்து பெயர்களை எல்லாம் இன்றைக்கு நாம் மாற்றி.
அரசியல் கண்ணி வெடி வெடிக்குதடா, அது அம்பேத்கர் சொன்னபடி முடிக்குதடா. சேருக்கு அதிகாரம் கிடைக்குதடா, இங்க சிறுத்தைகள் தான் சரித்திரம் படைக்குதடா. மீச கருப்பு வெடி மின்னல் தெரிக்கும் படி, சீரும் சிறுத்த வெடி சிறப்பா வெடிக்கும் வெடி. வெடிக்கும் வெளிச்சத்துல ஒன்னா படி, இழந்து தவிக்கும் தாய் மண்ணா புடி. அரசியல் கண்ணி வெடி வெடிக்குதடா, அது அம்பேத்கர் சொன்னபடி முடிக்குதடா. சேருக்கு அதிகாரம் கிடைக்குதடா, இங்க சிறுத்தைகள் தான் சரித்திரம் படைக்குதடா. மீச கருப்பு வெடி மின்னல் தெரிக்கும் படி, சீரும் சிறுத்த வெடி சிறப்பா வெடிக்கும் வெடி. வெடிக்கும் வெளிச்சத்துல ஒன்னா படி, இழந்து தவிக்கும் தாய் மண்ணா புடி. அரசியல் கண்ணி வெடி வெடிக்குதடா, அது அம்பேத்கர் சொன்னபடி முடிக்குதடா.
புரட்சியாளர் கொள்கபடி போர்க்குணத்தை வகுத்தபடி சாதியத்தை எரித்தபடி சமத்துவத்தை படைத்தபடி சேகு வேற என்னபடி புலி தலைவன் சொன்னபடி தமிழினமே மெச்சும்படி மண்ணுரிமை மீட்டபடி கோட்டையில் ஏத்தும் கொடி திருமாவின் கண்ணி வெடி கோட்டையில் ஏத்தும் கொடி திருமாவின் கண்ணி வெடி வளவர் திரி கொளுத்தும் கருத்து வெடி அது பஞ்சகத்தை சுக்கு நூறா வீழ்த்தும் வெடி. அரசியல் கண்ணி வெடி வெடிக்குதடா, அது அம்பேத்கர் சொன்னபடி முடிக்குதடா.
முழுக்க இந்த மதவாத கும்பல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற இந்த நடைமுறையை கொண்டு வருவதற்காக பாராளுமன்றத்தில் ஒப்புதலுக்காக வைத்தபோது பிஜேபி மதவாத கும்பலை தவிர்த்து அனைத்து ஜனநாயக சக்திகளும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை தகர்க்க நினைக்கிற இந்த மதவாத கும்பல்களை, சனாதன கும்பல்களை எதிர்த்து கோஷமிட்ட போது இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் ஆர் எஸ் எஸ் அடிவருடியாக இருந்து கொண்டிருக்கிற அவருடைய செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற அமித்ஷா அவர்கள் இங்கே அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லி முழங்குகிறீர்கள், அதற்கு பதிலாக கடவுள் என்று சொன்னால் இங்கே ஏழு ஜென்மத்துக்கு உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே அம்பேத்கர் அவர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இந்த நாடே கொந்தளித்து போயிருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் சொன்னதைப் போல, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மீண்டும் பிறந்து வந்ததைப் போல விஸ்வரூபம் எடுத்து இந்த நாடு முழுக்க கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் கொந்தளித்து போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே தான் விடுதலை சிறுத்தைகளுடைய கிழக்கு மாவட்டத்தினுடைய சார்பிலே இங்கே விடுதலை சிறுத்தைகள் அமித்ஷாவினுடைய கொடும்பாவியை எரித்து அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி அமித்ஷாவே நீ பதவி விலகு, மக்களிடம் மன்னிப்புக்கள் என்கிற கோரிக்கையை வைத்து ஒரு மாபெரும் போராட்டத்தை இங்கே எங்களுடைய எதிர்ப்பாக இங்கே தெரிவித்திருக்கிறோம். இந்த போராட்டம் என்பது முடிவடைகிற போராட்டம் அல்ல. தமிழக மண்ணிலே பிஜேபி என்கிற இந்த மதவாத கும்பலும் அதிமுகவையும் தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் இயக்கங்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு ஆதரவாக களத்திலே நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம், சமத்துவத்தை பாதுகாப்பதற்கான போராட்டம். இங்கே மக்களாட்சி நடக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுடைய ஜனநாயக போராட்டமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே மோடி கும்பல் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்தியாவிலே உலக நாடுகளிலே அமெரிக்கா போன்ற நாடுகள் எல்லாம் அதிபராட்சி முறை இருப்பதை போல இந்தியாவிலே அதிபராட்சி முறையை கொண்டு வருவதற்கான முயற்சியை மோடி கும்பல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை தடுப்பதற்காகத்தான் இந்தியாவில் இருக்கிற அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஜனநாயக இயக்கங்களும் ஜனநாயக கட்சிகளும் ஒன்று திரண்டு மோடிக்கு எதிராக, மதவாத கும்பலுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். புரட்சியாளர் வாழ்க, புரட்சியாளரின் புகழ் ஓங்குக என்று ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கிறது இந்திய தேசம் முழுக்க என்பதை இங்கு இருக்கிற மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், புகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கு ராமனை கடவுள் என்று சொல்லுகிற அயோக்கியர்களுக்கு நாங்கள் சொல்லுவது, நீ ராமன் என்று சொன்னால் நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் என்று சொல்லுவோம். அம்பேத்கர் என்கிற எங்களுடைய தந்தை, எங்களுடைய வழிகாட்டி, எங்களுடைய முப்பாட்டன் மூதாதையர் அவர்களுடைய வாரிசாக இருக்கிற நாங்கள் களத்தில் நின்று போராடுவோம். எங்களுடைய ரத்தம் சிந்தி கூட போராடுவோம் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக. ஜனநாயகம் இங்கே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போது ஒரு புதிய இந்தியாவை தன்னுடைய பேனாவால், தன்னுடைய அறிவாற்றலால் இந்திய அரசமைப்பு சட்டம் என்கிற சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டுக்கு தந்திருக்கிறார். ஒரு மிகப்பெரிய ஜனநாயகம். மேலே இருக்கிற பணக்காரன் முதல் கீழே இருக்கிற ஏழை வரை, மிக உயர்ந்த சாதி என்று சொல்லிக் கொண்டிருப்பவன் முதல் கீழே சாதி என்று சொல்லக்கூடிய இந்த மனு தர்மத்தின் மூலமாக சொல்லிக் கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஒரே சட்டம், ஒரே நீதி என்கிற அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தை வகுத்து கொடுத்திருக்கிறார். இந்த மதவாத கும்பல் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இந்த நாட்டிலே சட்டம்தான் இங்கே ஆண்டு கொண்டிருக்கிறது, சட்டத்தின் மூலமாக இந்த நாட்டை ஆட்சி செய்ய விடக்கூடாது, மனு தர்மம் மீண்டும் ஆட்சியிலே அமர வேண்டும், மனு தர்மம் இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும், மனிதர்களை பகுத்து வைக்க வேண்டும், மேல் சாதி கீழ் சாதி என்கிற பாகுபாடை உருவாக்க வேண்டும், அதன் மூலமாக இந்த தேசத்தை ஆள வேண்டும், ராமராஜ்யத்தை இங்கே உருவாக்க வேண்டும் என்று மீண்டும் முயற்சி செய்கிறது மதவாத கும்பல். இந்த மதவாத கும்பல் புறமிதிட்டு ஓடுகிற வகையிலே ஓட ஓட விடுதலை சிறுத்தைகள் விரட்டி அடிப்போம். எங்கள் கொள்கை தலைவர், கொள்கை வீரர், கொள்கை போராளி எங்கள் எழுச்சி தமிழர் தலைமையிலே இந்திய முழுக்க மதவாத கும்பலை விரட்டி அடிக்க விடுதலை சிறுத்தைகள் தயாராக இருக்கிறோம். இது முதல் போராட்டம். இங்கே அமித்ஷா பதவி விலகும் வரை விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கும் வரை விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். போராட்டம் தொடரும், தொடரும் என்று சொல்லி வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
இந்திய அரசமைப்பு சட்டம்.
இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
அரசியலமைப்பு சட்டம் வெல்கவே.
அரசியலமைப்பு வெல்கவே.
புரட்சியாளர் அம்பேத்கர். புரட்சியாளர் அம்பேத்கர். தந்தை பெரியார். தலைவர் எழுச்சி தமிழர். தலைவர் எழுச்சி தமிழர்.